அசிசியாரின் அர்த்தமுள்ள அருள்வாழ்வு அறிவோம். எண் நூற்று பத்தொன்பது. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ. சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் இருபத்தி எட்டு நான்கு இருபது இருபத்தி நான்கு, ஞாயிறு. தூய எளிமை மெய்யான எளிமையின் இயல்பு. அருளின் மகளும் ஞானத்தின் சகோதரியும் நீதியின் தாயுமான தூய எளிமையை கவனமாக காத்து அதனை தன்னில் வெளிப்பட செய்ததோடு மற்றவரிலும் அதனை விரும்பினார். அவர் எந்த விதமான எளிமையையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக கடவுளுக்கு திருப்தி தரக்கூடிய எளிமையை ஏற்றுக்கொண்டு மற்ற அனைத்தையும் அவர் வெறுத்தார். ஏனெனில் காலம் காலமாக எளிமை அருள்வாழ்வில் தவிர்க்க முடியாத காலங்காலமாக எளிமை அருள்வாழ்வு தவிர்க்க முடியாத மிக அவசியமான பண்பாக கருதப்பட்டு வந்தது. அவள் இறை அச்சத்தை மகிமைப்படுத்துவதால் தீயவற்றை பேசவும் செய்யவும் அறியாதவள். அவள் தன்னையே ஆய்ந்து அறிகிறாள். ஆனால் மற்றவரை தனது தீர்ப்பினால் தண்டிப்பதில்லை. அவள் தன்னில் சிறந்தவர்களுக்கு அதிகாரம் தந்து தனக்குத்தானே அதிகாரத்தை அவர் தேடுவதில்லை. எளிமை சகோதரி கிரேக்கர்களின் மாட்சிமையை பெரிதாக எண்ணுவது இல்லை. மாறாக அவள் கற்றல் மற்றும் கற்பித்தலை விட செயல்படுவதையே நாடுகிறாள். தெய்வ கட்டளைகளை கையாளும் போது அவள் வார்த்தை ஜாலங்களையும் கவர்ச்சியான அலங்காரங்களையும் பளபளப்பான ஜோடனைகளையும் நூதனமான ஆர்வத்தையும் தவிர்த்து வெளித்தோற்றத்தால் மயங்காமல் உள் அர்த்தங்களையும் தோலை தேடாமல் பருப்பை தேடவும் எண்ணிக்கையில் அதிகமான மதிப்பு மிக்கவைகளையும் உயர்வானவைகளையும் அல்லாமல் நிலையானவைகளையே அவள் நாடுவாள். இவளையே தனது கற்றவர் மற்றும் கல்லாத சாமானிய சகோதரர்களிடத்தில் காண அசிசி பிரான்சிஸ் விரும்பினார்.
அவள் ஞானத்துக்கு முரணானவள் என்று நம்பினார் இல்லை. மாறாக அந்த மெய்யான சகோதரி ஞானம், கல்வி, அறிவில் குறைந்தவர்களும் எளிதாக பெற்று பயன்படுத்த சாத்தியமானது. எனவே அவர் இயற்றிய புண்ணியங்களின் புகழ் மாலையில் ஞானம் நிறை அரசியே வாழ்க, என்னை உன் சகோதரி புனித தூய எளிமையோடு ஆண்டவர் உன்னை காப்பாராக என்று எழுதுகிறார். அசிசியாரின் அர்த்தமிகும் அருள் வாழ்வு. அருளின் மகளும் ஞானத்தின் சகோதரியும் நீதியின் தாயுமான தூய எளிமையை கவனமாக காத்து அதனை தன்னில் வெளிப்பட செய்ததோடு மற்றவரிலும் அதனை விரும்பினார். நல்ல நட்பு வேண்டும், திருவருள் புகழ பேச வேண்டும், பொய் பேசாதிருக்க வேண்டும், மதமான பேய் நம்மை அண்டக்கூடாது, நல்ல அறிவும் வேண்டும், கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வும் வேண்டும் என்பதை வள்ளலாரின் வரிகளில் சீர்தூக்கி நம்மை நல்ல வழியில் பழக்கிக் கொள்வது நன்று. ஒருமையுடன் நினது திரு மலரடி நினைக்கின்ற ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும். பொய்மை பேசாது இருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும். மது வேண்டும், நினை கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும்.